முஸ்லிம் காங்கிரஸ் வந்து அக்குறணையில ஒரு சரித்திரம் படைச்ச காலம் இருந்தது.
ஆமா ஆமா.
மருகும் மூசி நாஜாரும் வந்து இந்த முஸ்லிம் காங்கிரஸ்ல வந்தவர். அதே போல மருகும் ஜுவைராஜாரும் வந்து இந்த முஸ்லிம் காங்கிரஸ்ல வந்து பிரதேச சபை போனவர். பாராளுமன்றத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெரும்பான்மை ஒரு கட்சி. எது ஆட்சி அமைச்சாலும் எங்களுடைய உறுப்பினர் போனால்தான் அங்க தவிசாளர் தெரிவாகுவார் என்ற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. கடைசிக்கு அதுதான் நடந்தது. தலைவர் ரவுஃப் ஹக்கீம் வந்து சஜபியோட சேர்ந்து போறதா தான் அவருடைய ஆலோசனைகள் இருந்தது. நாங்க எல்லாரும் சேர்ந்து எடுத்த வாக்கு தான் ஆயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி ஏழு. அந்த கட்சியில நிறைய எதிர்பார்ப்போட தான் கட்சிக்குள்ள போனேன். நிறைய எதிர்பார்ப்புன்னு சொன்னா தலைவர் இன்றைக்கு தேசிய மட்டத்துல சமூகத்துக்கு குரல் கொடுக்குறாரு.
ஆயிரத்தி முன்னூத்தி அறுபதுல எத்தனை பேர் தெரிவு செய்யப்பட்டாங்க?
அதுல ஒத்ததான் தெரிவு செய்யும். நீங்க இந்த கட்சியை நீங்க வழி நடத்தணும், எல்லா தொகுதிகளையும் நீங்க ஓடணும். ஒரு தேசிய பட்டியல் வந்தாலும் அது உங்களுக்கு தான். அந்த உறுதி மூலமா தான் நான் இந்த தேர்தலில் களமிறங்கினேன். காரணம் என்னன்னா, முன்னாள் தவிசாளர் இஸ்திகாரி மாமதின் தொகுதி, அவரோட தொகுதி எனக்கு வெள்ளையில.
ம் ம்
அவரோட தொகுதியில ரவுஃப் ஹக்கீம் தலைவர் கேட்டு இருந்தாலும் தோத்திப்பாரு.
வெள்ளையில அவரோட நல்ல அபிப்பிராயம் உள்ள நிறைய பேர் இருக்கிறாங்க. அவர் பல ஒரு பல அரசியல் நீண்ட கால அனுபவம் உள்ளவர். அக்குறணை பல வேலைகள் செய்திருப்பார்ன்றதுனால மக்கள் அவங்களுக்கு தான் கூடுதலாக போடக்கூடிய சான்ஸ் இருக்கு. அப்ப அந்த நேரம்
வச்சுட்டு கடைசியா நாங்க ரமுக்கல பிரதேசத்துல ரமுக்கல வந்து அந்த காலத்திலிருந்து சாதாரண ரெண்டாயிரம் ஆண்டிலிருந்து காங்கிரசுக்கு அங்க வாக்கு வங்கி கொண்டிருக்கிறது. வேட்பாளருடைய ஆதரவு ஆட்கள் தலைவர் ரவுஃப் ஹக்கீம் அவங்கள்ட்ட வேண்டுகோள் வச்சாங்க என்னன்னா, நாங்க எங்கட உறுப்பினரை நாங்க இந்த தொகுதியில நாங்க வெல்ல வைப்போம், நீங்க இவங்களுக்கு உப தலைவர் கொடுக்கணும். ஒரு தேசிய பட்டியல் வந்தாலும் அது எனக்கு தான் கிடைக்கிறேன்னு அவங்க உறுப்பினர் உறுப்பினர் என்ற வாக்குறுதி தந்தாங்க. எங்கட முஸ்லீம் தொகுதி பத்து தொகுதிக்கும் என்ற வாகனம் ஓடிச்சு.
அந்த மாதிரி ரமுக்கலா வந்து முஸ்லிம் காங்கிரஸோட மிச்சம் இணைப்புல இருக்கக்கூடிய உறவு
நெருக்கமான தொடர்பு மக்கள் உள்ள ஒரு பிரதேசம் தான் ரமுக்கல.
ரமுக்கலா.
அரசாங்கம் ஆட்சி அமைக்கிறதுக்கு, சபாவை பிரதேச சபா அமைக்கிறதுக்கு அவங்களுக்கு நாங்க சப்போர்ட் பண்ண சென்னோம். தலைவர் ரவுஃப் ஹக்கீம் வந்து ஒரு தடவை தேசிய பட்டியல் கொடுக்குறதுக்கு யாருக்கும் இப்படி ஒரு போட்டி இருக்கும் போது ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கேட்கல, ஆறு மாசம் தான் கேட்டு. முதலாவது ஆறு மாசம் கேட்டு. எந்த பார்ட்டிக்கு நாங்க சப்போர்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு தலைவர் எங்க எல்லாரும் வச்சு முடிவு எடுத்துக்கோ. அந்த வகையில உண்மையிலே ரொம்ப கவலை ஆயுதுன்னா எங்களை நம்பி மக்கள் வாக்கு தந்தி ஜனாதிபதி சட்டத்தரணி நிசாம் காரியப்பர் அவர் தான் லேக்கம். அதே போல எங்கட தலைவர் ரவுஃப் ஹக்கீம் அவர் லோயர். நான் சொல்ல தேவையில்ல, தொகுதியை வென்றவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டம். ஆனா தேசிய பட்டியல் கொடுத்த உறுப்பினருக்கு சட்ட நடவடிக்கை எடுக்கிறது தலைவருடைய லேக்கம் நிசாம் காரியப்பரோட கையிலே மீது. கடந்த காலத்திலிருந்து நான் பார்த்துட்டு வந்த ஒன்று, இந்த கட்சியை வளர்க்கறதுக்குள்ள வேலை நடக்குதில்லை. இந்த உங்களோட ஊடகத்துல என்ன போட செல்லோமே இல்லை. ஏன்னா உங்களோட ஊடகம் வந்து ஒரு நடுநிலையா நிற்கிற ஊடகம். அதனால நான் என்னுடைய முகநூல்ல அதை நான் வெளிப்படுத்துவேன். ஒரு சில விஷயங்கள் வெளியே வரும், உண்மைதான். நான் வந்து ஒரு நாள் அநியாயத்துக்கு துணை போகிறவன் அல்ல. என்ன காரணத்தை வச்சு சொல்லிடுறாங்கன்னா, நான் பிரதேச சபைக்கு போனால் என்ன அநியாயம் நடக்கிறது விட மாட்டேன். நான் ஒரு நாள் அரசாங்கத்துக்கு உங்களால என்ன செய்யணுமோ ஊருக்காக வேண்டி சமூகத்துக்காக வேண்டி அவங்களோட ஒத்துழைப்போட கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ரியாஸ் பாரூக் இருக்கிறாங்க. அதே போல தவிசாளர் தேர்தலில் போட்டியிட்டவர் தாரிக் அலிரார் பிரதேச சபையில, அவங்களோட இணைஞ்சு ஊருக்காக வேண்டி நீங்க.
WiseMedia வின் தொடர் நேர்காணல் நிகழ்ச்சியினூடாக இன்று எங்களுடைய நேர்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றோம். WiseMedia நேர்காணலில் பல அரசியல் பிரமுகர்களை நாங்கள் உங்களோடு அவர்களோடு சிறந்த சந்திப்புகளை மேற்கொண்டு அவர்களுடைய அரசியல் விவகாரங்கள் சம்பந்தமான அந்த கட்சிகளுடைய எதிர்பார்ப்புகள், அவங்களுடைய வேலை திட்டங்கள் சம்பந்தமாக அனைத்து விடயங்களையும் எங்களுடைய மக்களுக்கு நாங்கள் மிக சிறப்பாகவும் தந்திருந்தோம். அந்த வகையில் ஜூன் ஆறாம் திகதி பிராதேசிய சபாவில் அழகான முறையில் தேர்வுகள் இடம்பெற்று அதில் இந்த விவகாரங்களில் பல சர்ச்சைகள் தொடர்ச்சியாக இருந்து கொண்டிருக்கின்றன. பல கட்சிகள் எங்களுடைய அக்குறணையில் அரசியல் அரசியல் களத்தில் இறங்கினாலும் அந்த கட்சிகளில் முக்கியமான ஒரு கட்சி தான் எங்களுக்கு தெரியும் முஸ்லிம் காங்கிரஸ். பொதுவாக முஸ்லிம் காங்கிரஸ் எங்களுடைய அக்குறணை மண்ணில் பல வருடங்களாக பல வேலை திட்டங்களை தொடர்ச்சியாக செய்து வந்திருந்தது. அது மாத்திரமல்ல, முஸ்லிம்களுடைய மனதை வென்ற ஒரு கட்சி என்று கூட சொல்லலாம் கடந்த காலங்களில். தற்போது அதனுடைய அந்த நம்பிக்கை குறைந்து கொண்டே போய் இம்முறை துரதிருஷ்டவசமாக ஒரு தான் பெற்றுக்கொண்டமே ஒரு கவலைக்குரிய விடயம் என்று கூட சொல்லலாம். இருந்தாலும் அந்த கட்சியில் ஒரு சிறந்த ஒரு உறுப்பினராக முழுகோக தென்னை வட்டாரத்தில் களத்தில் இறங்கி முஸ்லிம் காங்கிரஸோடு இணைந்து போட்டியிட்ட எங்களுடைய முஸ்லிம் காங்கிரஸில் சிறந்த முஸ்லிம் காங்கிரஸோடு நம்பிக்கையோடு இறங்கிய என்று கூட சொல்லலாம். கடந்த காலங்களில் அக்குறணையுடைய பல பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு துணிச்சலாக முன் வந்து முகநூல் வழியாகவும் ஊடகங்கள் ஊடாகவும் வந்து கதைத்து அதற்கு பல தீர்வுகளை பெற்றுத்தர வேண்டும் என்ற நோக்கில் பல வேலை திட்டங்களில் இறங்கியவர் என்று கூட சொல்லலாம். அது அவர்களோடு ஒரு நேர்காணலை ஏற்படுத்தி இருக்கின்றோம். அவர்தான் முகமது ரியாஸ் அவர்கள், புலுகோகத்தினை சேர்ந்தவர். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நாங்கள் உங்களோடு இன்று இந்த நேர்காணலை ஏற்படுத்துவது ஏனென்றால், அக்குறணையில் முஸ்லிம் காங்கிரஸில் நீங்கள் ஒரு அங்கத்தவராக ஒரு உறுப்பினராக உள்வாங்கப்பட்டு போட்டியிட்டீர்கள். அது சம்பந்தமான சில விடயங்களை சமூகத்தில் காட்டுவோம் என்று என்ற எண்ணப்பாட்டில் தான் இந்த நேர்காணலை அமைத்திருக்கின்றோம். எவ்வாறு நீங்கள் இதில் ஒரு கடந்த காலங்களில் நீங்கள் முஸ்லிம் காங்கிரஸை கடுமையாக ஒரு விமர்சித்தவரால் இருந்தாலும் நீங்கள் அது உள்வாங்கப்பட்ட காரணங்கள் எப்படி என்ன மாதிரி உங்களை பற்றி கொஞ்சம் சொல்றேன்.
முதல் கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்களுடைய ஊடகத்துக்கு இப்படியான ஒரு நேர்காணலை மக்கள் மத்தியில் கொண்டு செல்வதை முன்னிட்டு நான் முதல் கண் உங்களுக்கு நான் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்ததோடு, நீங்க கேட்ட கேள்வி என்னன்னா, கடுமையா காங்கிரஸ் தலைவரை விமர்சனம் செய்த விமர்சனம் செய்த நோக்கம் என்னன்னா, தனிப்பட்ட எந்த ஒரு காரணங்களும் அல்ல, ஊருடைய விஷயங்கள். அதே போல தலைவர் ரவுஃப் ஹக்கீம் அவங்களும் அதை ஏற்றுக்கொண்டார்.
ம்
இந்த இந்த இடத்துல என்னுடைய தேர்தல் பிரச்சார நேரம் தலைவர் அவரை சொல்றாரு, ஆக்கப்பூர்வமான விமர்சனங்களை நாங்க ஏற்றுக்கொள்வோம்.
ம் ம்
இப்ப கடந்த காலத்துல தலைவர் கட்சிக்கு நான் வச்ச விமர்சனங்கள் எல்லாம் ஊருடைய நலனை கருதி தான் அந்த விமர்சனங்கள் அமைச்சு அதை தலைவரை ஏற்றுக்கொண்டார்.
ம்
நான் இந்த காங்கிரஸ் கட்சியில வந்து நான் கேட்பதற்கு காரணமும் பல காரணங்கள். இதுல அந்த கட்சி முஸ்லிம் காங்கிரஸுக்கு வந்து நான் பழையாள் இல்லை, நான் புதுவாள்.
ம்
இந்த தேர்தலுக்கு கிட்டத்தட்ட பிரதேச சபை தேர்தலுக்கு ஒரு மூன்று மாதத்துக்கு முந்தி தான் அவங்களோட இணைஞ்சு, அதனால வந்து அந்த கட்சிக்கு நான் புதுவாள் இருந்தும் முஸ்லிம் காங்கிரஸ் வந்து அக்குறணையில ஒரு சரித்திரம் படைச்ச காலம் இருந்தது.
ம் ஆமா.
மருகும் மூசி நாஜாரும் வந்து இந்த முஸ்லீம் காங்கிரஸ்ல வந்தவர். அதே போல மருகும் ஜுவைராஜாரும் வந்து இந்த முஸ்லீம் காங்கிரஸ்ல வந்து பிரதேச சபை போனவர். தற்பொழுது உள்ள தவிசாளர் இஸ்திகார் இமாமுதீனும் ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டுல மரச்சின்னத்துல கேட்டுதான் அவரும் முதலாவது பிரதேச சபை உறுப்பினராக. இதெல்லாம் இந்த ஹிஸ்டரி எல்லாம் நான் என்ற உள்ளத்துல கொண்டுதான் உண்மையிலே நான் நினைச்சேன் என்னன்னா, இன்றைக்கு அந்த கட்சி வந்து பாராளுமன்றம் தலைவர் ரவுஃப் ஹக்கீம் உட்பட அஞ்சு பேர் பாராளுமன்றத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெரும்பான்மை ஒரு கட்சி. இந்த கட்சியோட நாங்க இணைஞ்சு நாங்க பிரதேச சபை உறுப்பினர் ஆகினான்னு சொன்னால் எங்களோட ஊருக்கு நிறைய வேலைகள் செய்யும். ஒன்று செய்யலாம், சுவாதீனமா இருந்தாலும் ஆளுங்கட்சி எது ஆட்சி அமைக்குதோ அவங்களுக்கு அழுத்தத்தை கொடுக்கணும் ஒன்று.
மாஷா ஆமாம். ம்.
இரண்டாவது, இந்த நாங்க வரக்கூடிய தேசிய பட்டியலை கொண்டு எந்த கட்சி ஆட்சி அமைக்குதோ அந்த கட்சிக்கு நாங்க ஒரு பாலமா இருப்போம்.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக அப்படியானவர்கள் இருந்தால் மாத்திரம்தான் எங்களுடைய ஊர்களில் பல வேலைகளை செய்வதற்கு ஒரு சக்தியாக இருக்கும். இல்லை என்றால் அவர்கள் நினைத்த பிரகாரம் செய்து கொண்டு போகலாமே.
இதுதான் எங்களோட நோக்கம். நாங்க உண்மையிலேயே நாங்க நினைச்சோம்னா இந்த முஸ்லீம் காங்கிரஸ்ல வந்து குறைஞ்ச ஒரு மூணு எங்களுக்கு தேசிய பட்டியல் கிடைக்கும். அப்ப நாங்க ஆட்சி அமைக்கிறதுக்கு நாங்க தான் ஒரு சக்தியா இருப்போம், ஒரு பாலமா இருப்போம். அது சஜபா இருக்கலாம், என்பிபியா இருக்கலாம். எது ஆட்சி அமைச்சாலும் எங்களுடைய உறுப்பினர் போனால்தான் அங்க தவிசாளர் தெரிவாகுவார் என்ற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு கடைசிக்கு அதுதான் நடந்தது.
ஆமா ஆமாம், அப்படியான ஒரு நிகழ்வு தான் நடந்தது.
அப்ப இந்த இந்த
இருந்தாலும் இந்த முறை எங்களுடைய முஸ்லிம் காங்கிரஸில் எத்தனை பேர் போட்டியிட்டார்கள், அதில் எத்தனை பேர் தெரிவாகினார்கள்?
முஸ்லீம் காங்கிரஸ்ல நாங்க உண்மையிலே தலைவர் ரவுஃப் ஹக்கீம் வந்து சஜபியோட சேர்ந்து போறதா தான் அவருடைய ஆலோசனைகள் இருந்தது. இருந்தும் சஜபி அவங்களுக்கு தலைவர் ரவுஃப் ஹக்கீம் அவங்களுக்கு கேட்பதற்கான ஒரு சந்தர்ப்பம் கொடுக்கல. மூன்று பேர் கேட்டாங்க கொடுக்கல, இரண்டு பேர் கேட்டாங்க கொடுக்கல, அப்புறம் ஒருத்தர் கேட்டாங்க கொடுக்கல. கடைசி கட்டத்துல சாதாரணமா நினைக்கிறேன் பத்தொன்பதாம் தேதி இருபதாம் தேதி நோமினேஷன் பாரம் கொடுத்த பத்தொன்பதாம் தேதி எங்கட நாங்க எங்கட லிஸ்ட்டை நாங்க தயாரிச்சோம். அப்ப லிஸ்ட்டை தயாரிக்கக்குள்ள முஸ்லீம் தொகுதியில நாங்க பத்து பேர் தான் கேட்டோம். பொதுவா பதினெட்டு பேர் கேட்கணும், ஆனா பத்து பேர் தான் நாங்க கேட்டோம். அந்த பத்து பேர்ல நாங்க எல்லாரும் சேர்ந்து எடுத்த வாக்கு தான் ஆயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி ஏழு. அதுல
அது உண்மையில் ஒரு கவலைக்குரிய செய்தி என்னென்றா, கடந்த காலங்களில் கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் இருபத்தி இருபது இருபத்தஞ்சு பேருக்கு மேல தெரிவாகுவார்கள் பிரதேச சபாக்கு. அதை மாத்திரமல்ல, மக்கள் நல்ல ஒரு மனசுல இடம் பிடித்த ஒரு கட்சின்னு கூட சொல்லலாம். ஆனால் குறைந்த அளவு இந்த அளவு இந்த முறை எடுப்பது என்பது ஒரு கவலைக்குரிய விடயம்.
அதுக்குள்ள அது அது அதுக்கு காரணங்களும் இப்படிதான். நாங்க வந்து இன்றைக்கு முஸ்லீம் காங்கிரஸ் கட்சிகளை நாங்க உண்மையில நான் புதுவாள், அந்த கட்சிக்கு நான் புதுசு.
ம்
அந்த கட்சியில நிறைய எதிர்பார்ப்போட தானே கட்சிக்குழுக்கு போனேன். நிறைய எதிர்பார்ப்புன்னு சொன்னா தலைவர் இன்றைக்கு தேசிய மட்டத்துல சமூகத்துக்கு குரல் கொடுக்குறாரு, சமூகம் சமூகம்னு சொன்னால் அவர் முன்னுக்கு நிற்கிறாரு.
ம்
இப்படி ஒரு நல்ல எண்ணத்துல அந்த கட்சிக்குழுக்கு போனது.
ம்
அப்ப அந்த கட்சியில நாங்க கேட்கும் போது பழைய முஸ்லீம் காங்கிரஸ் கட்சி ஆட்கள் யாரும் எங்களோட இணையம் இல்லை. நாங்க ஆயிரத்தி முன்னூத்தி அறுபத்தஞ்சு எடுத்த வாக்குகள் எஸ்எல்எம்சி ஆட்கள் எங்களோட யாரும் இணையல்ல.
ம்
எங்களோட கேண்டிடேட்டுகள் எடுத்த வாக்குகள் தான் இந்த வாக்கு.
ஆயிரத்தி முன்னூத்தி அறுபதுல எத்தனை பேர் தெரிவு செய்யப்பட்டார்?
அதுல ஒத்த தான் தெரிவு செய்யும் ஒத்த அவர் வந்து ரமுகல ரமுகலோ.
ஒருத்தர். அது எந்த பிரிவை சேர்ந்தவர்? ரமுக்கல பிரிவை.
நான் இந்த கட்சிக்குள்ள போறதுக்கு முந்தைய எதையும் நான் சொல்லிக்கணும். இந்த கட்சிக்குள்ள போறதுக்கு முந்தி அவங்களுடைய செக்ரட்டரி இத்ரிஸ், அதே போல அவருடைய உயிர்பீட உறுப்பினர் ரிஸ்வி, கிட்டத்தட்ட தலைவர் ரவுஃப் ஹக்கீமோட முப்பத்தி அஞ்சு வருஷத்துக்கு காலமா இந்த ரிஸ்வின் செல்வர் அரசியல் தொடர்பு உள்ளவர். அவர் தான் என்ன இந்த கட்சிக்குழுக்கு எடுத்து அவர் தான் எனக்கு பொருத்தம் தந்தாரு. நீங்க இந்த கட்சியை நீங்க வழி நடத்தணும், எல்லா தொகுதிகளுக்கும் நீங்க ஓடணும், ஒரு தேசிய பட்டியல் வந்தாலும் அது உங்களுக்கு தான்.
ம்.
அந்த உறுதி மூலமா தான் நான் இந்த தேர்தலில் களமிறங்கினேன். காரணம் என்ன சொன்னால், நான் கேட்ட தொகுதி வந்து முன்னாள் தவிசாளர் இஸ்திகார் இமாமுதீன் தொகுதி.
ஆ.
உண்மையிலே அரசியல் ரீதியாக பார்க்க போனால் நான் அரசியலுக்கு பழைய ஆளா இருந்தாலும் அவரோட தொகுதி எனக்கு வெள்ளையலாம்.
ம், ம்.
அவரோட தொகுதியில ரவுஃப் ஹக்கீம் தலைவர் கேட்டு இருந்தாலும் தொத்திப்பாரு.
வெள்ளையில அவரோட நல்ல அபிப்பிராயம் உள்ள நிறைய பேர் இருக்கிறாங்க. அவர் பல ஒரு பல அரசியல் நீண்ட கால அனுபவம் உள்ளவர். அக்குறணை பல வேலைகள் செய்திருப்பார்ன்றதுனால மக்கள் அவங்களுக்கு தான் கூடுதலாக போடக்கூடிய சான்ஸ் இருக்குது.
அப்ப அந்த நேரத்துல நான் வந்து தொகுதியை வெல்றதுக்கு ஓடவும் இல்லை.
ம்.
சமூக வலைத்தளத்தை நீங்க பாத்துப்பீங்க, நாங்க எந்த இடத்துல நான் எந்த தொகுதியை நான் வெல்றேன்னு சொன்னா ஓட நான் எந்த அளவுக்கு ஓட்டு கூட தான் எடுப்பேன். அந்த நேரத்துல அப்ப எனக்கு தாரா பொருந்து பொருந்திட்டு கடைசிக்கு தலைவர் வந்து ஒரு முடிவு ஒன்று எடுத்தார். என்னன்னா, வாக்குகள் கூட எடுத்தாக்களுக்கு தான் கொடுக்கணும்ன்ற ஒரு முடிவு ஒன்று எடுத்து நாங்க கடைசியா வந்து எல்லா தொகுதியிலையும் வந்து எங்களை எங்கட எங்கட ஒவ்வொரு தொகுதியிலையும் வந்து கடைசி எங்களோட மீட்டிங் வச்சுட்டு கடைசியா நாங்க சமூக பிரதேசத்துல நாங்க எங்களுடைய கடைசி தேர்தல் பிரச்சாரம் செய்வோம். அதுல எங்களுடைய உரு உறுப்பினருடைய எங்களுடைய வேட்பாளருடைய ஆதரவு ஆக்கள் தலைவர் ரவுஃப் ஹக்கீம் அவங்கள்ட்ட வேண்டுகோள் வச்சாங்க.
ம்.
என்னன்னா, நாங்க எங்கட உறுப்பினரை நாங்க இந்த தொகுதியில நாங்க வெல்ல வைப்போம், நீங்க இவங்களுக்கு உப தலைவர் கொடுக்கணும்.
ஆ, ஆ.
அந்த ரிக்வெஸ்ட் தான் வச்சாவோ எங்களுக்கு இவருக்கு தேசிய பட்டியல் கொடுக்கணும் அந்த ஊர் மக்கள் தலைவருக்கு ரிக்வெஸ்ட் வைக்கல.
மக்கள், ஆ.
அப்ப அதோட அது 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 கடை அதுதான் கடைசி எங்களோட தேர்தல் பிரச்சாரம். இப்ப நான் நம்பிக்கை ஓடின என்னன்னா, எனக்கு பொறுத்த தந்த என்னன்னா, ஒரு தேசிய பட்டியல் வந்தாலும் அது எனக்கு தான் கிடைக்கிறேன்னா அவங்களோட உறுப்பினர்கள் உயிர்ப்பீட உறுப்பினர் என்கிட்ட வாக்குறுதி தந்து
ஆ, ஆ. அந்த வகையில நீங்க தொடர்ச்சியாக அதுல ஈடுபாடு செலுத்தி செஞ்சீங்க.
தேர்தல் பிரச்சாரம் செஞ்சு கொண்டு இருந்தேன்.
நீங்க எத்தனை வாக்குகளை பெற்றுக்கொண்டீங்க?
நான் வந்து எந்த தொகுதியில எடுத்த வந்து நூத்தி பத்தொன்பது
அஹ் பொதுவாக இதுல ஆக கூடுதலாக எடுக்கப்பட்ட அஹ், எந்த தொகுதியில் உள்ளவர் ஆக கூடுதல் எடுத்தார்? எந்த
ஆக கூடுதலா தொகுதியில் உள்ள எடுத்த ரம்கல் தான் எடுத்தார்.
நமக்கு உள்ளவர்.
அடுத்து இந்த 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 இடத்துல நான் சொல்லி போனேன். இப்ப நான் வந்து எந்த தொகுதியை மட்டும் நான் பார்க்கல.
ம்.
பொதுவா நீங்க கண்டிப்பீங்க, ஏண்ட வாகனம் எங்கட முஸ்லீம் தொகுதி பத்து தொகுதிக்கும் எந்த வாகனம் ஓடிச்சு. நான் இந்த டீமை இயக்குறேன்னு சொல்ல போல ஏண்ட தொகுதியை மட்டும் நான் பார்க்கல, பொது எல்லா தொகுதியும் நான் ஓடினேன்.
எல்லாத்தையும்
அடுத்து இன்னொன்று, ரமுக்கலை வந்து அந்த காலத்திலிருந்து சாதாரணமா ரெண்டாயிரம் ஆண்டிலிருந்து காங்கிரசுக்கு அங்க வாக்கு வங்கி கொண்டு இருக்கிறது அந்த காலத்துல தொடர்ச்சி.
ஆ, தொடர்ச்சியாக
ஏண்டா ஆஹ் மூசிநாஜர் மறு மூசிநாஜர் வந்து கேட்கும் போது ஆக கூடுதலா மூசிநாஜுக்கு வாக்கு இருந்ததும் ரமுக்கல. அடுத்த மருவும் சுவைராஜா கவுண்டில நாங்க வேற கட்சியில அவர் முஸ்லீம் காங்கிரஸ் அந்த டைம்ல தொகுதி வாரம் இல்ல மனாப்பா சிஸ்டம்.
ம்.
அந்த டைம்ல அவர் வந்து அந்த ரமுக்கல பெட்டியை வந்து போட்டத்தோட தான் அவர் அங்கே வின் ஆயின.
ஆ, அந்த மாதிரி ரமுக்கலா வந்து முஸ்லிம் காங்கிரஸோட மிச்சம் இணைப்புல இருக்கக்கூடிய உறவு
நெருக்கமான தொடர்பு மக்கள் உள்ள ஒரு பிரதேசம் தான் ரமுக்கல.
ரமுக்கலை.
அப்ப அதுல ஓட்டு வீதாசாரம் இருநூத்தி எழுபது அவர் எடுக்கிறதுக்குள்ள நாங்க எதிர்பார்த்த அவர் அந்த சீட்டை வெல்லுவார்.
ம். ஆ, ஆ, ஆ.
அங்க எதிர்பார்த்த ரமுக்கல சீட்டை அவர் வெல்லுவார்.
ஆ, அது வெ- வெள்ளவும் இல்லை, இருந்தாலும் ஒரு நேஷனலிஸ்ட்ல தான் அவர் அழகான முறையில் முஸ்லிம் காங்கிரஸோடு சிறந்த ஒரு பிணைப்பாகவும் முஸ்லிம் காங்கிரஸுக்கு நிறைய தொடர்ச்சியாக காலாகாலமாக ஆதரவு தெரிவித்துக் கொண்டு வரக்கூடிய இந்த சமூக மக்கள் அங்கொரு உறுப்பினரை வெற்றி வெற்றி பெற செய்திருக்க வேண்டும்.
ஓ பட்டது.
இருந்தாலும் ஒரு நேஷனல் லிஸ்ட்ல கூட அவர் தெரிவு செய்யப்பட்டிருப்பது ஒரு உண்மையிலே சந்தோஷ சந்தோஷம் அளிக்கக்கூடிய ஒரு விடயம். முஸ்லிம் காங்கிரசுக்கு ஒரு ஏதோ அடிப்படையில ஒரு உறுப்பினர் உள்வாங்கப்பட்டிருக்கிறார் எங்கள் அக்குறணை பிரதேசத்தில். இருந்தாலும் அவருடைய நிலைப்பாடு என்ன? இப்போது இப்போது முஸ்லிம் காங்கிரசுடைய நிலைப்பாடு, இப்போதைய நிலைமை எவ்வாறு இருந்து கொண்டிருக்கின்றது?
இப்பொழுதுள்ள நிலைப்பாடு என்னன்னா, தேசிய பட்டியல் உறுப்பினர் வந்து அந்த ரமுக்குள பகுதியில் உள்ளவருக்கு இந்த தேசிய பட்டியல் உறுப்பினர் கொடுக்கப்பட்டது.
ம்.
ஆஹ் கொடுக்கப்பட்டதுடன் தலைமை தலைமையில கட்டுப்பாடு மீறி, தலைவர் கட்டுப்பாடு மீறி, கேட்ட தேர்தல் கேட்டவங்க எங்களை மீறி அவர் சஜபே அணியோட இணைந்து தவிசாளர் தெரிவுக்கு அந்த தேசிய பட்டியல் உறுப்பினர் சப்போர்ட் பண்ணார்.
ஆ.
ஆனால் ஒரு கவலையான ஒரு விஷயம் ஒண்ணு என்னன்னா, இன்றைக்கு முஸ்லிம் காங்கிரஸ் கட்சிக்கு ஆயிரத்தி முன்னூத்தி அறுபத்தஞ்சு வாக்குகள் தந்தது மக்கள் எங்களை நம்பி. நாங்க எடுத்த வாக்குகள் வந்து நான் எந்த தொகுதியில எடுத்தது வந்து நூத்தி பத்தொன்பது வாக்குகள். ஆனா ஏண்ட அந்த நூத்தி பத்தொன்பது வந்து நான் ஒரு ஆயிரம் ஓட்டுக்கு தான் எனக்கு நான் மதிக்கிறேன். காரணம் என்ன சொன்னால், நான் கேட்ட தொகுதி வந்து ஒரு டைட்டான தொகுதி.
ம்.
தவிசாளர் இன்னும் நிறைய பேர் கடந்த காலத்துல தவிசாளரை தோக்கடிச்சு இன்னொருத்தரை எடுத்தாங்க. அதே ஆட்கள் தான் இந்த முறை இஸ்திகார் இமாமுதீனை வெளில வச்சாங்க.
ம்.
இந்த தொகுதியில நான் கேட்டு நூத்தி பத்தொன்பது வாக்கு எடுக்கிறேன்னு சொல்றது வந்து எந்த ஆயிரம் ஓட்டுக்கும் சமம்
சமம் சமம். இதே நீங்கள் வேறொரு பிரிவில் எடுத்திருந்தா அதை விட கூடுதலான
கூட எடுக்கலாம். ஆனால் ஒரு கவலையான விஷயம் என்னன்னா, எங்கட கட்சிகள் எல்லா கட்சி கட்சி வாக்குகளையும் எடுத்து இன்றைக்கு எங்கட கட்சியில கேட்டு தேசிய பட்டியல் கிடைச்ச உறுப்பினர் ரமுக்களை சேர்ந்தவர் தலைவர் ரவுஃப் ஹக்கீம் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் அவரை மீறி போன தலைமத்துவம் செல்றது. எஸ் எல் எம் சி தலைமத்துவம் செல்றது என்னன்னா, நாங்க ஒரு ஆளும் கட்சி, எங்களுடைய ஊருக்கு வேலை நடக்கணும் என்றதுக்காக வேண்டி என்பிபி அரசாங்கம் ஆட்சி அமைக்கிறதுக்கு, சபாவை பிரதேச சபா அமைக்கிறதுக்கு அவங்களுக்கு நாங்க சப்போர்ட் பண்ண சென்னோம். ஆனால் அந்த தேசிய பட்டியல் உறுப்பினர் எங்களை மீறி அவர் சஜபைக்கு ஆஹ் தவிசாளர் தெரிவுக்கு சப்போர்ட் பண்றதாக எஸ் எல் எம் சி தலைமைத்துவம் கூடிய ஒரு விஷயம். அந்த வகையில உண்மையிலே ரொம்ப கவலையா இது என்ன, எங்களை நம்பி மக்கள் வாக்கு தந்தி, ஆனா எங்களுக்கு கட்டாய பொறுப்பு கடமை வேண்டியது என்னன்னா, இன்னைக்கு ஆட்சி அமைக்கக்கூடிய அரசாங்கம் இருக்கக்கூடிய ஒரு தவிசாளரை உருவாக்கினால்தான் எங்களுடைய ஊருடைய அபிவிருத்தி வேலைகளை செய்ய முடியும்.
உங்கள் மாத்திரமல்ல, உங்களோடு இணைந்து போட்டியிட்டவர்களோடு இது சம்பந்தமாக ஒரு கலந்தாலோசனை ஒன்று ஏற்படுத்தி கொண்டு போகவில்லையா? இந்த மாதிரி அடுத்த ஒரு கட்சியோட நாங்கள் இணைந்து கொள்வோம் என்று.
ஆஹ் அதான் அதான் நான் நீங்க நல்ல பாயிண்ட்டுக்கு வாரீங்க. இதே இதே தலைவர் ரவுஃப் ஹக்கீம் வந்து ஒரு தடவை தேசிய பட்டியல் கொடுக்குறதுக்கு யாருக்கு கொடுக்குறது இப்படி ஒரு போட்டி இருக்கும் போது தலைவர், தலைவருடைய உயிர்ப்பீட உறுப்பினர், செக்ரட்டரி இவங்க ஒரு ஒன்று கூட ஒன்று செஞ்சாங்க. எப்படின்னா, எங்கட கேட்ட கேண்டிடேட்டை மாற எல்லாம் எடுத்து ஒரு இடத்துக்கு எடுத்து அந்த இடத்துல ரியாஸ் இப்படி ஒரு போட்டி ஒன்றை உருவாக்கி இதுல என்னோட கேட்ட ஒரு சில உறுப்பினருக்கு நான் ஒரு சில உறுப்பினரை இந்த கட்சிக்குழு கேட்கறதுக்கு நான் தான் போட்டேன் ஒவ்வொரு தொகுதி. அவங்களுக்கு உண்மையிலே தெரியா இந்த தலைமைத்துவம் உயிர்ப்பீட உறுப்பினர் செக்ரட்டரி எனக்கு தந்த பொருத்தம் அவங்களுக்கு தெரிவிக்க போல அந்த இடத்துல சில வாக்குவாதங்கள் வந்து சில வாக்குவாத வரும்போது நான் அந்த இடத்த விட்டு கொஞ்சம் ஆவேசத்தோட உணர்ச்சி வாசத்தோட என்ன பேசிட்டு நான் அந்த இடத்துக்கு நான் எழுப்பிட்டு வந்துட்டேன். ஒன்று தலைவர் செஞ்சிக்க வேண்டிய வேலை உண்டு என்னன்னா, உயிர் பீட உறுப்பினர் அதே போல செக்ரட்டரிய என்ன முன்னுக்கு வச்சு எங்க மூணு பேரை வச்சு கேட்டிக்கணும் என்னன்னா, ரியாஸுக்கு நீங்க தேர்தல் கேட்கறதுக்கு முந்தி பொருத்தம் கொடுத்தா கேட்டிக்கணும்.
ம்.
அது கேட்காம தலைவர் கேட்டவங்க எல்லாரும் கூப்பிட்டு அந்த இடத்துல ஒரு ஒரு மோதல் ஒன்று உருவாக்குற மாதிரி ஒரு ஒரு வேலை திட்டத்தை ஒன்று செஞ்சாங்க.
ஆ.
அந்த இடத்துல இருந்து நான் வந்துட்டேன். வந்தது பிறகு நான் வந்தது சும்மா வரல, ஒரு உணர்ச்சி வேசமான வார்த்தைகள், தூசண வார்த்தைகள்ல ஒரு கவலையான சுச்சுவேஷன் வந்தது.
என்ன பேச நீங்க ஒரு நீண்ட காலமாக உங்களுடைய நேர காலங்களை ஒதுக்கி உங்களுடைய வாகனம், உங்களுடைய சல்லி பணங்களை அதுக்காக வேண்டி அர்ப்பணித்த ஒரு ஆள் என்ற வகையில உங்களுக்கு ஒரு கவலை ஒன்று ஏற்படும்.
ஒதுக்கி கவலை ஒன்று ஏற்பட்டது. எனக்கு ஒரு ஏமாற்றம் ஒன்று நடந்துட்டு அந்த நேரத்துல நான் நான் முதலாவது நான் தலைவர் அந்த நேரத்துல கேட்டேன் என்னன்னா, ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கேட்கல, ஆறு மாசம் தான் கேட்டேன்.
ம்.
முதலாவது ஆறு மாசம் கேட்டேன். அதுல ஒரு சில வாக்குவாதம் வந்துச்சு. அந்த தோட அந்த இடத்த விட்டு நான் எலிமின் வந்ததோட உடனே அடுத்த நாளே அந்த ரமுக்களை சேர்ந்த அந்த நபருக்கு ஆஹ் தேசிய பட்டியல் உறுப்பினர் கொடு.
ம்.
நான் கேட்கிறேன் என்னன்னா, தலைவர் யாருக்கு தேசிய பட்டியல் கொடுக்கணும்னு கேண்டிடேட்டை வச்சு வேட்பாளர்களை வச்சு முடிவெடுக்கிற தலைவர் இன்னைக்கு எந்த பார்ட்டிக்கு நாங்க சப்போர்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு தலைவர் எங்க எல்லாரும் வச்சு முடிவு எடுத்திருக்கோம்.
அப்படி எடுக்காம தனிப்பட்ட முடிவுல செஞ்சுட்டாருன்ற ஒரு ஆதங்கம் தான் உங்களுக்கு இருக்கின்றது.
ஆனா தனி ஒரு தனிப்பட்ட முடிவோ இதுல தலைவர் செஞ்சாரா இல்லாட்டி தேசிய பட்டியல் உறுப்பினர் போன அந்த உறுப்பினர் செஞ்சாரான்னு இன்னும் எங்களுக்கு சந்தேகமா தான் நீங்க.
அது தெளிவில்லாத ஒரு புரிதாக இருக்கின்றது.
என்ன அதுல சில டைம்ல தலைவர் நிறைய இடத்துல செல்லுகிறாரு, நாங்க என்பிபிக்கு தான் சப்போர்ட் பண்ண சென்றோம்.
ம்.
அவர் என்ன எங்களை மீறி போனதாக தான் ஒரு தகவல் வந்து கொண்டது. இதுல உண்மை தன்மை விளங்குற எப்படின்னு சொன்னால், தலைவரை மீறி அவர் போனார் சொன்னால் தலைவருக்கு சட்ட நடவடிக்கை எடுக்கலாம். காரணம் என்ன சொன்னால், தலைவருக்கு நான் சொல்லிக் கொடுக்க தேவையில்லை.
ம்.
அந்த கட்சியில சட்ட ஜனாதிபதி சட்டத்தரணி நிசாங்காரியப்பர் இருக்கிறார், அவர் தான் லேக்கம்.
ஆ. ஆ.
அதே போல எங்கட தலைவர் ரவுஃப் ஹக்கீம் அவர் லோயர், நான் சொல்ல தேவையில்லை.
ஆ.
தொகுதியை வென்றவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டம். ஆனா தேசிய பட்டியல் கொடுத்த உறுப்பினருக்கு சட்ட நடவடிக்கை எடுக்கிறது தலைவருடைய லேக்கம் நிசாங்காரியப்பரோட கையிலே மீறி. இது நடந்தா தலைவரை மீறி பேய்த்திருந்தால் நிச்சயமா அவர் சட்ட நடவடிக்கை எடுப்பார்.
எடுக்க
தலைவரோட ஆசீர்வாதத்தோட அவர் போயிருந்தாரான தலைவர் வந்து ஆஹ் சட்ட நடவடிக்கை எடுக்க மாட்டார்.
அதுதான் உண்மையிலேயே இது ஒரு ஒரு கவலைக்குரிய விடயம் என்று கூட சொல்லலாம். ஏனென்றால் அக்குறணைய முஸ்லிம் காங்கிரஸை வெல்ல வைக்க வேண்டும், அதில் ஒரு குறைந்தது ஒரு ஐந்து உறுப்பினராலும் இந்த அக்குறணை மண்ணில் உருவாக்க வேண்டும் என்ற எண்ணப்பாட்டில் நீண்ட காலமாக இருந்த ஒரு கட்சி. பழைய எங்களுடைய கௌரவத்துக்குரியவர்கள் எத்தனையோ பேர் அக்குறணையை வளப்படுத்த வேண்டும் என்ற ஒரு உயர்ந்த நோக்கில் இருந்த பல மரணித்த எங்களுடைய எத்தனையோ கணவந்தர்கள் இருந்த ஒரு கட்சி. இந்த கட்சியை பலப்படுத்த வேண்டும் பலப்படுத்த வேண்டும் என்ற நோக்கில் எல்லாம் நீங்கள் செயற்பட்டிருக்கின்றீர்கள். நீங்கள் மாத்திரமில்லை, உங்களோடு இணைந்த பல எத்தனை உறுப்பினர்கள், அதான் பத்து உறுப்பினர்களும் இருந்திருக்கின்றனர்.
பத்து பேர் நாங்க
அது மாத்திரமில்லை, அந்த அந்த இந்த நொமினேஷன் உருவாக்க ஏற்படுத்தப்படுகின்ற அந்த காலப்பகுதிக்குள் முஸ்லிம் காங்கிரஸ் உள்வாங்கப்பட மாட்டாது என்ற ஒரு நிலைப்பாடு கூட பல நாட்களாக இருந்தது. அதற்காக பல போராட்டங்களை போராடிதான் முஸ்லிம் காங்கிரஸை அக்குறணையில் கேட்பதற்கான உள்வாங்கப்படுது.
கொண்டு வந்தோம்.
அப்ப அதுக்கெல்லாம் பல முயற்சிகள் எடுக்கப்பட்டும் இதில் சில ஏமாற்றங்களும் சில சர்ச்சைகளும் சில பிரச்சனைகளும் கவலைக்குரிய விடயங்கள் உள்வாங்கப்பட்டிருப்பது ஒரு உண்மையிலே ஒரு கவலைக்குரிய விடயம் தான். இருந்தாலும் மக்கள் கையில் தான் இது சம்பந்தமான தெளிவுகள் தீர்மானங்கள் இருக்கின்றன. அதை எதிர்வரும் காலங்களில் அவர்கள் தீர்மானித்துக் கொள்வார்கள். இருந்தாலும் தற்போது எதிர்க்கட்சி கட்சி ஒன்று எங்களுடைய அக்குறணையில் சீட்டை பிடித்திருக்கின்றார்கள். எங்களுடைய பிரதேச சபாவின் ஒரு சிறந்த உறுப்பினராக ஒரு தவிசாளராக உருவாக்கப்பட்டிருக்கின்றார். அது மாத்திரமல்ல, தற்போது ஆளுங்கட்சியாக என்பிபி கட்சி இருக்கின்றது. இப்போது அக்குறணையில் பல வேலை திட்டங்கள் மேலோங்கப்படுத்த வேண்டும். பல பிரச்சனைகள் அக்குறணை இருந்து கொண்டிருக்கின்றன. பாதை திருத்தங்கள் நிறையவே இருக்கின்றன. உள் உள் கிராம பகுதிகளில் பல வேலை திட்டங்கள் செய்யப்படணும். அதே மாதிரி டவுனில் எங்களுடைய நகரப்புறங்களில் நிறையவே மாற்றங்கள் செய்ய வேண்டியிருக்கின்றன. இதை இவ்வாறான நிலைமையில் இருக்கும் போது ஆளுங்கட்சி ஒன்று எங்களுடைய சபாவையில் உள்வாங்கப்படாததனால் இந்த மாதிரியான குறைபாடுகளோடு இருக்கக்கூடிய எங்களுடைய நகரத்தை கட்டியெழுப்புவதற்கு ஏதாவது இது இனிவரும் காலக்கூடிய எதிர்வரும் காலங்களில் இருக்கக்கூடிய இந்த நாலு வருட கால பகுதிகளுக்குள் ஏதாவது ஒரு மாற்றங்கள் நடக்குமா, அல்லது இதில் ஒரு திருத்த வேலைப்பாடுகள் நடந்து ஒரு சிறந்த ஒரு ஒரு வெற்றி பாதையை நோக்கி எங்களுடைய நகரம் பயணிக்கும் என்ற நம்பிக்கை உங்களுக்கு இருக்கின்றதா?
எங்களுடைய ஊருடைய அபிவிருத்தி வேலைகள் பிரதேச சபை மூலமாக செய்வது என்பது ஒரு சாத்தியமாகாத ஒரு விடயம். காரணம் என்ன, ஆண்டு அரசாங்கம் வந்துள்ளது வந்து என்பி பாராளுமன்றம் ஜனாதிபதி. இப்படி இப்படி இருக்கும்போது பிரதேச சபையில இப்ப கால நிலவரம் என்னன்னா, அந்த வரி பணத்தை கொண்டுதான் அவங்க பிரதேச சபையால அவங்களுக்கு செய்வாங்க. ஏன்னா இன்றைக்கு ஒரு ஆளுங்கட்சியில உள்ளவர் ஒருத்தர் எப்படியும் ஒரு பிரதேச சபைக்கு நிதி ஒதுக்கீடு செய்ய மாட்டார்.
காரணம்
காரணம் என்ன, கடந்த காலத்துல நீங்க பார்த்திருப்பீங்க, ஆஹ் கௌரவ தவிசாளர் இஸ்திகார் இமாமுதீன் அவர் தவிசாளராக இருந்த பொழுது, எங்களுடைய தலைவர் ஹக்கீம் அவங்க அமைச்சராக இருந்த பொழுது அவர் வந்து நிதி ஒன்று கொண்டு வர்றார், மார்க்கெட் உடைச்சு கட்டுவது. அந்த நேரத்துல தவிசாளர் இஸ்திகார் இமாமுதீன் அந்த காசி திருப்பி அனுப்பினதாகத்தான் இன்று வரையும் தலைவர் ரவுஃப் ஹக்கீம் அவர் குற்றச்சாட்டி கொண்டிருக்கிறார் இன்று வரை. காரணம் என்ன, இந்த நேரத்துல தவிசாளர் வந்து ஒரு கட்சி, பார்லிமெண்ட் உறுப்பினர் அமைச்சர் வந்து ஒரு கட்சி. அதை செஞ்சால் இவர பேரு போகும், இல்லாட்டி இவர் செஞ்சா அவர பேரு போகும் சொல்லிட்டு காசி திரும்பி போகும். அந்த நேரத்துல யாரு பாதிக்கப்படுறேன்னு சொன்னா எங்களோட ஊர் மக்கள், ஊர் மக்கள் தான் பாதிக்கும். இதனால நான் நினைக்கிறேன், ஆளுங்கட்சியில் உள்ளவங்க வந்து பிரதேச பிரதேச அந்த ஏஜ் ஆபீஸுக்கு தான் அவங்களுடைய நிதியெல்லாம் கொண்டு போவாங்க. அந்த இடத்துல இருந்தா ஒவ்வொரு இடத்தையும் பிரியும். ஆனா தவிசாளர் வகையில அவர் ஊருக்கு வேலை செய்யறேன்னு சொன்னால் அங்க வரக்கூடிய வரி பணம் இருக்குது, அந்த வரி பணத்தை கொண்டுதான் தவிசாளருக்கு ஊருக்கு வேலை செய்யணும். ஒன்று, அவருடைய கட்சியினுடைய தலைவர் எம் எச் எம் அலீம் அவங்க அவங்க பாராளுமன்றத்தில் இருந்தாலும் நிதி கொண்டு வரலாம், அவங்களும் பாராளுமன்றத்தில் இல்லாதனால அந்த வரி பணத்தை கொண்டுதான் அவங்களுக்கு நிபந்தனைக்கு உள்படுவாங்க, உள்வாங்கப்படும்.
உருவாக்கப்படுறாங்க.
சாதாரணமா இன்றைக்கு வெள்ளத்துக்கான தீர்வு வந்து காண முடியும். ஆளும் சகோதரர் பாராளுமன்ற உறுப்பினர் ரியாஸ் பாருக்கு தான் இந்த வெள்ளத்துக்கான தீர்வு அவங்களுக்கு அவருக்கு காண முடியும். அதே போல மார்க்கெட் கட்டிடத்தை வேலை செய்யலும் அந்த ஆளும் கட்சியில் உள்ள பாராளுமன்ற உறுப்பினர் ரியாஸ் பாருக்கு தான்.
சீர்திருத்த அதை சீர்திருத்தராக இருந்தாலும்
ஆனா வேலை நடக்காதுன்னு இல்லை, வேலை நடக்கும். ஆனா மக்கள் எதிர்பார்த்தது வந்து சஜப தவிசாளர் ஆகினால் வேலை செய்யணும், அது இல்லை. மக்கள் எதிர்பார்த்து எப்படின்னு சொன்னால் தவிசாளர் உண்ட சஜபிலிருந்து உரு உருவாக்கினால் எங்களுக்கு ஊருக்கு வேலை செய்யணும்னு மக்கள் எதிர்பார்த்தாங்க. ஆனா அது அங்க நடக்காது. வேலை நடக்கும், வேலை நடக்கும், இங்கிருந்து நடக்கும். பாராளுமன்ற உறுப்பினர் ரியாஸ் பாருக் மூலமா வேலை நடக்கும். ஆனா மக்கள் எதிர்பார்த்த வந்து பிரதேச சபையில தவிசாளர் மூலமா வேலை நடக்கும். தவிசாளர் மூலமா வேலை நடக்கிறது மிக குறைவா தான்.
மக்களுக்கு ஒரு சிறந்த தெளிவுகளை இதிலிருந்தும் ஒரு விடயங்களை உள்வாங்கி இருப்பார்கள். இருந்தாலும் பல அடுத்தடுத்து வரக்கூடிய நேர்காணல் மூலமாக எங்களுடைய பல தெளிவான விடயங்களை மக்களுக்கு நாங்கள் உடனுக்குடனே வழங்க இருக்கின்றோம். இருந்தாலும் எங்களுடைய முஸ்லிம் காங்கிரஸ் அக்குறணையில் பல பேருடைய மனதை வென்ற ஒரு கட்சி இருந்தாலும், நீங்கள் தொடர்ச்சியாக இந்த கட்சியில் இருப்பதற்கு நீங்கள் எண்ணம் வைத்திருக்கின்றீர்களா அல்லது எதிர்வரும் காலங்களில் வேறு கட்சிகளுக்கால் மாறுவீர்களா? என் மாறு இல்லாட்டி அரசியல் களத்திலிருந்தே வெளி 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 போயிருவீர்களா? எப்ப எவ்வாறு நீங்கள் நினைத்திருக்கின்றீர்கள்?
இல்ல, இப்படித்தான் இந்த இதுல வந்து முஸ்லீம் காங்கிரஸ்ல ஆரம்பம் நாங்க போகும்போது உண்மையிலேயே நாங்க பெரிய ஒரு எதிர்பார்ப்புல தான் போனேன். காரணம் என்ன சொன்னா, கட்சியில தலைவர் ஈரார், அவரை உட்பட உறுப்பினர்கள் ஈராங்க, பாராளுமன்றத்துல முஸ்லீம்களை குரல் கொடுக்கலும் ஒரு பிரதேச சபைக்கு போனாலும் ஆட்சி அமைக்கிற கட்சியோட சேரலாட்டினா அங்க ஒரு சுவாதீனமா இருந்தாலும் எங்களுக்கு அழுத்தத்தை கொடுக்கலும் ஒரு நம்பிக்கை ஒன்று இருந்தது. ஆனால் அந்த நம்பிக்கை எல்லாம் இப்ப ஃபுல்லா ஜீரோ ஆயிட்டு. காரணம் என்ன, கடந்த காலத்திலிருந்து நான் பார்த்துட்டு வந்த ஒன்று, இந்த கட்சியை வளர்க்கறதுக்குள்ள வேலை நடக்குது இல்லை. கௌரவ உபைதுல்லா அவங்களும் முதலாவது மாகாண சபைக்கு போனதும் இந்த முஸ்லீம், அதோட கட்சி வளரல. இப்ப ஒரு மருகும் ராஜா, ஜுவை ராஜா தொடர்ந்து மிச்சம் மிச்சம் மிச்ச பேர் இருந்தாங்க, யாரும் இந்த கட்சி வளர. கடைசியா நடந்த சம்பவம் என்னன்னா, இன்னைக்கு தலைவர்கிட்ட தலைவர் விருப்பத்தோட தேசிய பட்டியல் கொடுத்தவரை இன்றைக்கு எஸ்எல்எம் முஸ்லீம் காங்கிரஸ் கட்சியில இல்ல. அப்படி இருக்கும்போது இந்த கட்சி வளருமா இல்லையான்னு தலைவர்கிட்ட தான் கேட்கணும். ஏன்னா இன்றைக்கு தலைவர் விருப்பத்தோட சிரிச்சின்னு பத்தியமா கொடுத்த தேசிய பட்டியல் கொடுத்த உறுப்பினர் இன்றைக்கு சதிபி. நாங்க எல்லாம் கேட்டு ஒன்று கேட்டார்கள், அவரே இன்றைக்கு இல்லை. அப்ப இருக்கும் போது இந்த கட்சி வளருமா வளராத எங்கட தலைவர் ரவுப் ஹக்கீம் மாமாட்ட தான் கேட்கணும். நான் அரசு இல்ல, நான் வந்து உண்மையிலே நான் வந்து ஜனாதிபதி தேர்தல், பாராளுமன்ற தேர்தல், இந்த தேர்தலை நான் இந்த அரசியல் நான் செய்ய நியூட்ரலா இருந்தேன்.
நீங்கள் தொடர்ச்சியாக இதில் இருப்பீர்களா?
நிறைய பேர் எனக்கு வந்து என்ன என்னன்னா, நீங்க சமூக வலைதளத்துல சில பிரச்சனைகளை மக்கள் மத்தியில் ஏற்றி வைக்கிறோம், சில அதிகாரத்தை ஏற்றி வைக்கிறோம், ஆனா நீங்க பிரதேச சபைக்கு போகணும், இந்த ஒரு ரிக்வஸ்ட் ஒன்று வச்சாவும் அதுக்கு பிறகுதான் நான் முடிவெடுத்து கட்சியில கேட்கும். அதுக்கு பிறகு இதுல இன்னொரு சின்ன ஒரு விஷயத்தை நான் இந்த மனுஷன் பண்ணிக்கணும். தலைவருக்கு வந்து ஒரு சில ஆட்கள் அழுத்தம் கொடுத்தாங்க. இந்த அழுத்தம் கொடுத்தா ரெக்கார்ட் இது நான் சமூக வலைத்தளத்துல போடுவேன், அந்த உங்களோட ஊடகத்துல என்ன போடல செல்லோ மேல. ஏன்னா உங்களோட ஊடகம் வந்து ஒரு நடுநிலையா நிக்கிற ஊடகம். அதனால நான் என்னுடைய முகநூல்ல அதை நான் வெளிப்படுத்துவேன். தலைவர் ரவுஃப் ஹக்கீம் அவங்களுக்கு எனக்கு பிரதேச சபை உறுப்பினர் கொடுக்கப்படான்னு ரெண்டு மூணு பேர் நிறைய அழுத்தம். ஏன் அந்த அழுத்தம் கொடுத்தான் காரணம் என்ன, நான் பிரதேச சபைக்கு போனால் ஒரு சில விஷயங்கள் வெளியே வரும். உண்மைதான். நான் வந்து ஒரு நாள் அநியாயத்துக்கு துணை போகிறவன். நான் நீண்ட காலமா எஸ் எல் எஃப் போட்டுவ கட்சியோட இருந்து தொடர்ந்து கிட்டத்தட்ட இருபத்தி நாலு வருஷம் தொடர்ந்து கட்சியில இருந்து வந்தவன். எப்ப முஸ்லிம்களுக்கு எட்டாம் கட்டையில ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஆண்டுல முஸ்லிம்கள் வந்து அடிச்சாங்களோ அன்றைக்கு நான் அந்த கட்சியை விட்டு வெளியே வந்தேன். அதனால நான் கட்சிக்கு இந்த பதவிக்காக வேண்டி எதுக்குமே துணை போறவன் அல்ல. தலைவருக்கு வந்து அழுத்தத்தை கொடுத்தாங்க எப்படின்னு சொன்னால் ரியாஸுக்கு கொடுக்கவா. ஏன்னா தலைவருக்கு வந்து இங்க இன்னங்கிட்ட என்ன விட நல்ல நெருக்கமானாக்கள் தலைவரோட இருக்கிறாங்க. ஏன்னா அஞ்சு டிப் தலைவர் இங்க கேட்கும் போது தலைவரோட அரசியல் செஞ்சவங்க இங்க இருக்கிறாங்க. நான் வந்து தலைவருக்கு வந்து இந்த முறை தான் நான் தேர்தல் கேட்கறதுக்காக வேண்டி தானே போனவன். அப்ப ஒரு சில மூன்று பேர் நாலு பேர் கிட்ட அழுத்தம் கொடுத்தாங்க அப்படின்னா ரியாசே கொடுக்கப்படாது. அது ஒரு காரணம். இப்ப தலைவர் அந்த நேரத்துல அந்த அந்த செய்தியை எடுத்தாரு. ஆனா தலைவர் யோசிக்கல, முஸ்லீம் காங்கிரஸ் நான் ரியாசை எலெக்ஷன் கேட்க போட்டேன், ஆனா இப்ப ரியாசையை கொடுக்கமான செல்றாக்கள் யாருன்னா வேற கட்சியில சேர்ந்தாங்க. அந்த டைம்ல தலைவர் அது பெருசா எடுக்கல, ஆனா இப்ப எடுத்துட்டாரு. அது அப்படி நடக்கும் கூட நான் அப்ப நான் நினைச்சேன், அப்ப எனக்கு அழுத்தம் கொடுத்து கொடுக்கவான்னு சொன்னவங்க என்ன காரணத்தை வச்சு சொல்லிடுறாங்கன்னா, நான் பிரதேச சபைக்கு போனால் என்ன அநியாயம் நடக்கிறது விட மாட்டேன் நான் ஒரு நாள். அப்படி பார்க்கும்போது அப்ப நிறைய பேர் என்ன சொன்ன ஒரு வார்த்தை என்னன்னா, நான் அன்றைக்கு தேர்தல் ஆஹ் எனக்கு தேசிய பட்டியல் கிடைக்காதோட நான் ஒரு பேஸ்புக்ல என்னுடைய பதிவை போட்டேன். இப்போ நான் அரசியல் செய்யறேன். அது போல நிலை நிறைய பேர் என்ன விரும்பக்கூடிய ஒன்று வச்ச ஒரு வேண்டுகோள் தான், ரியாஸ் உங்களை ஒரு சில கூட்டம் உங்களை அரசியல் விட்டு இந்த சமூக பணியிலிருந்து உங்களை ஒதுக்க பாக்குற காரணம் என்னன்னா, ஒரு சில விஷயங்களை நீங்க வெளியே எடுத்து போடுறது அவங்களுக்கு பிடிக்கும். நீங்க ஒதுங்க, நீங்க இருங்க. இந்த என்ன விரும்பக்கூடியவங்க நிறைய பேர் இந்த மத்த போன்ல வந்து கோல் அதிகமா நிறைய பேர் எனக்கு ரிக்வெஸ்ட் வச்சாங்க, நீங்க அரசியல் விட்டு ஒதுங்குவாங்க. நீங்க இப்ப இருக்கக்கூடிய அரசாங்கம் மீது அரசாங்கத்துக்கு உங்களால என்ன செய்யணுமோ ஊருக்காக வேண்டி சமூகத்துக்காக வேண்டி அவங்களோட ஒத்துழைப்போட கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ரியாஸ் பாரூக் செய்யறாங்க.
அது சரி,
அதே போல தவிசாளர் தேர்தலில் போட்டிட்டு தாரிக் அலிரார் பிரதேச சபையில அவங்களோட இணைஞ்சு ஊருக்காக வேண்டி நீங்க சமூக பணியில இன்னும் நிறைய அவங்களோட சேர்ந்து வேலை செஞ்சுட்டு போங்கன்ற ஒரு ரிக்வெஸ்ட் வச்சாங்க. இன்ஷா அல்லாஹ் அந்த வேலை என்ன செஞ்சுட்டு போறோம்.
அதை அதை நீங்க தொடர்ந்து தொடர்ந்து செஞ்சுன்னு போவீங்க. பல கடந்த காலங்களில் எங்களுடைய அக்குறணையில் வந்த பல பிரச்சனைகளுக்கு ஒரு தனியாளாகவும் கூட்டாகவும் முன்னின்று பல விடயங்களுக்கு பேசி பல பிரச்சனைகளுக்கு தீர்வு எடுத்துக் கொடுத்தவர்னு கூட சொல்லலாம். பல பேருடைய மனதில் வென்றவர், பலரோடு பலரோடு இணைந்து பல வெளிநாடுகளோடும் பல உள்நாட்டிலும் பல உறுப்பினர்களோடு சேர்ந்து அக்குறணைக்காக வேண்டி பேசக்கூடிய ஒருவர் தான் எங்களுடைய ரியாஸ் பிரதர் அவர்கள், புல்கவத்தனை சேர்ந்தவர். அந்த வகையில் இன்றைய நேர்காணலில் கடந்த காலங்களில் நடந்த தேர்தல் விவகாரங்கள் இடம்பெற்ற பல சர்ச்சைக்குரிய விடயங்களை நாங்கள் உடனுக்குடன் உங்களுக்கு தந்திருக்கின்றோம். இதில் சம்பந்தமான தெளிவுகளை எங்களுடைய முகம் எங்களுடைய WiseMedia ஊடாக நீங்கள் தெளிவுகளை பெற்றிருக்கின்றீர்கள். அது சம்பந்தமான உங்களுடைய விமர்சனங்களும் சரி, அது சம்பந்தமான கருத்துக்களும் சரி, எங்களுடைய இந்த வீடியோ பதிவில் பதிவிட முடியும். அதை நாங்கள் மனப்பூர்வமாக நாங்கள் ஏற்றுக்கொள்கின்றோம். எனவே இத்தோடு எங்களுடைய இந்த சிறந்த நேர்காணலை நிறைவு செய்து கொள்கின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.